தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக தற்காலிக ஊழியர்களுக்கு உடனடியாக அரசு பணி நிலைப்பு வழங்க வேண்டும் என anbumani ramadoss கேட்டுக் கொண்டுள்ளார். சமூக நீதியை கிஞ்சிற்றும் மதிக்காத தமிழக அரசு அவர்களின் கோரிக்கைகளை காது கொடுத்து கேட்பதற்கு கூட தயாராக இல்லை என்று சாடியுள்ள அவர், அவர்களின் துயரங்கள் இனியும் தொடர அனுமதிக்க கூடாது என்றும் அறிவுறுத்தியுள்ளார்.
பா.ம.க தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தில் எட்டு ஆண்டுகள் முதல் பனிரெண்டு ஆண்டுகள் வரை தற்காலிக அடிப்படையில் பணியாற்றி வரும் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் தங்களுக்கு ஊதிய உயர்வு, பணி நிலைப்பு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். பல ஆண்டுகளாக அவர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் நிலையில் அவற்றை நிறைவேற்ற தமிழக அரசு மறுத்து வருகிறது. சமூக நீதிக்கு எதிரான தமிழக அரசின் இந்த பிற்போக்கு கடுமையாக கண்டிக்கத்தக்கது என்று அவர் சாடியுள்ளார். மக்களுக்கு உணவு படைக்க தேவையான நெல் உள்ளிட்ட தானியங்களை கொள்முதல் செய்வது, அவற்றை பாதுகாத்து வைத்து அரிசியாக மாற்றுவது, நியாய விலைக் கடைகள் மூலம் மக்களுக்கு வழங்குவது உள்ளிட்டவை தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக தற்காலிக ஊழியர்களின் பணியாகும். ஆனால் இவற்றைச் செய்யும் பணியாளர்களுக்கு அவர்களின் வாழ்க்கையை நடத்துவதற்கு போதுமான ஊதியம் வழங்கப்படுவதில்லை, அவர்களுக்கு பணி பாதுகாப்பு இல்லை என்பதுதான் வேதனையான உண்மை. தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, திருச்சி, தூத்துக்குடி உள்ளிட்ட மண்டலங்கள் தவிர்த்து இருபத்தைந்து மண்டலங்களில் பருவகால எழுத்தர்கள், பருவகால உதவியாளர்கள், பருவகால காவல்காரர்கள் என மொத்தம் ஆறாயிரத்து எண்ணூற்று எழுபத்து நான்கு பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களில் பலர் இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு முதலும் வேறு பலர் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதலும் பணியாற்றி வருகின்றனர். எட்டு முதல் பனிரெண்டு ஆண்டுகள் பணியாற்றி தங்களது வாழ்நாளின் இளமை காலத்தை தொலைத்த பணியாளர்களுக்கு பணி நிலைப்பு வழங்குவதுதான் சமூக நீதியாக இருக்கும். ஆனால் சமூக நீதியை கிஞ்சிற்று மதிக்காத தமிழக அரசு அவர்களின் கோரிக்கைகளை காது கொடுத்து கேட்பதற்கு கூட தயாராக இல்லை. கோரிக்கைகளை வலியுறுத்தி பலமுறை அவர்கள் போராட்டங்களை நடத்திய போதிலும் அவற்றை அரசு கண்டுகொள்ளவில்லை. அதனால் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் பணியாளர்கள் கடுமையான பாதிப்புகளுக்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாகி உள்ளனர். அவர்களின் துயரங்கள் இனியும் தொடர அனுமதிக்க கூடாது. எனவே தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தில் எட்டு ஆண்டுகள் முதல் பனிரெண்டு ஆண்டுகள் வரை தற்காலிக அடிப்படையில் பணியாற்றி வரும் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்களுக்கு பணி நிலைப்பு வழங்கப்பட வேண்டும். அவர்கள் இதுவரை பணி செய்த ஆண்டுகளை கணக்கிட்டு அதற்கேற்ற வகையில் அவர்களுக்கு ஊதியம் நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.